வணக்கம். சாத்தூர் அரசு தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மடிக்கணினியை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். தமிழகத்தில் படிக்கும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு உலகம் உங்கள் கையில் என்ற பெயரில் தமிழக அரசு சார்பில் விலையில்லா மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தனியார் மாணவியர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், மாவட்ட முன்னாள் சேர்மன் கடற்கரை ராஜ், சாத்தூர் ஒன்றிய செயலாளர்கள், வெப்பங்கோட்டை ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபாண்டியன், கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்லைடு ஸ்லைடு உடஞ்சி போகும்னு சொல்லி தகரத்துல அந்த இது பூசி அந்த ஸ்லைடு கொடுத்தாங்க. உங்க அப்பா தாத்தா தான் அதுதான் படிச்சிருப்பாங்க. ஒரு காலத்துல ஸ்கூல்ல போய் நாங்க ஸ்லைடு கொடுக்கறது, புஸ்தகம் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காரியமா இருக்கும். இந்த ஸ்கூல்ல போய் நான் புஸ்தகம் கொடுத்தேன், பென்சில் கொடுத்தேன்னு சொன்னா அது ஒரு பெரிய காரியமாக இருந்த ஒரு காலம் இருந்தது. இதெல்லாம் உங்க பெற்றோர்கிட்ட கேட்டால் தெரியும். இன்னைக்கு அதெல்லாம் பழசா போச்சு. இன்னைக்கு உங்க கையில இருக்கிறது தான் புதுசு. காரணம் என்னன்னா, இந்த உலகம் வேகமா போய்கிட்டே இருக்கு. அந்த அந்த உலகத்தோட நீங்களும் ஓட வேண்டியது. அப்ப உங்களை தயார்படுத்த வேண்டிய கடமை நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது. பேர் கல்லூரிக்கே போயிருக்க மாட்டார்கள். ஏன் நானே அரசாங்கம் இந்த ஐம்பது வருட காலத்துல உங்களை எல்லாம் படிக்க வச்சாச்சு. வேலைக்கு அனுப்புறோம் வச்சுக்கோ, நான் நிறைய கம்பெனிக்கு லெட்டர் கொடுப்பேன். எந்த கம்பெனினாலும் எனக்கு எங்களுக்கு தெரியாத கம்பெனியில கிடையாது. அந்த நீங்க தகுதியா இருக்கியா இல்லையா? எங்க லெட்டருங்கிறது பத்து பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட் உங்களோட திறமை. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களை எல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட், உங்களுடைய திறமைகளை வெளியே கொண்டு வருகிற பணியை செய்கிறார்கள்.
வெளியே கொண்டு வர பணியை செய்வதற்கு உதவியாகத்தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க மடிக்கணினி கொடுக்குறா, இது கொடுக்குறாங்க. நாங்க வாயில நீங்களாம் நல்லா கெட்டிக்காரங்களா வாங்க, சாமர்த்தியசாலியா வாங்கன்னு சொல்லிட்டு போறதா இல்லை. சாமர்த்தியசாலியாக வர வேண்டும், கெட்டிக்காரனாக வர வேண்டும் என்று சொல்லித்தான் இதெல்லாம் உங்களுக்கு தருவோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப யோசிக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உலகத்துல இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற நாடு எதுன்னா இந்தியா. தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிற ஜனத்தொகையில பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் தான் நிறைய வர்றீங்க. எதிர்காலம் உங்களை நம்பித்தான் இருக்கிறது. அப்ப உங்களை சாமர்த்தியசாலியாக கெட்டிக்காரத்தனம் உள்ளவராக உண்டாக்க வேண்டும். இது அரசாங்கத்துடைய கடமை. இது ஒண்ணு பெற்றோர்கள் செய்கிற காரியம் இல்லை, அரசாங்கம் செய்கிற காரியம். இந்த வர்ற அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாஸ்டர் பிளான். நாங்க என்ன பிளான் போடுறோம்? இப்ப பாத்தீங்கன்னா கிராமங்கள் நம்ம மாவட்டத்துல எல்லா ஊருக்கும் ரோடு போட்டிருக்கோம், எல்லா ஊருக்கும் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துக்கும் பள்ளிக்கூட கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். Private school, government school, high school, college சொல்லி நிறைய உண்டாக்கிட்டோம். உங்களை எல்லாம் படிக்க வச்சுட்டோம். இப்ப ஊருக்கு போனா என்ன கேட்கறாங்க உங்க பெற்றோர்கிட்ட? நாங்க உங்களுக்கு தானே ஓட்டு போடுறோம், எங்க பையங்களுக்கு வேலைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, எங்க வீட்டுல பூரா பையங்க படிச்சுட்டு பொம்பளை பிள்ளைய வேலை இல்லாம இருக்காங்க, பையங்க வேலை இல்லாம இருக்காங்க. இந்த கேள்வியை நீங்களுமே கேட்கிறீங்க. எங்களுடைய திட்டமும் உங்களுக்கு வேண்டிய வேலை வாய்ப்புகளை நம்முடைய மாவட்டத்திலே உண்டாக்குற வேலை எங்களுடைய அடிப்படை வேலை. நீங்க வேலைக்கு வேற டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடாது. நம்ம மாவட்டத்திலேயே நம்ம மாவட்ட தொழிற்சாலைகள் கொண்டு வரணும். நமக்கு பெரிய வசதி இருக்கு, இங்கே ஏர்போர்ட் இருக்கு, தூத்துக்குடி கப்பல் துறைமுகம், இண்டஸ்ட்ரி, அந்த ரோடுக்கு பேரே தொழிற்சாலையில உண்டாக்கக்கூடிய ரோடுன்னு சொல்லிட்டு அதை அதை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அப்ப தொழிற்சாலைகளை கப்பல் துறைமுகத்துக்கும் ஏர்போர்ட்டுக்கும் ஜாயிண்டாக அந்த பகுதியில தொழிற்சாலைகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வர்ற அஞ்சு வருஷ காலமா அதான் வேலை. நீங்க போய் திருப்பூர் போகணும், கோயம்புத்தூர் போகணும், நம்ம சென்னைக்கு போகணுங்கிற இல்லாம நம்முடைய பகுதியிலேயே வேலை வாய்ப்பு உண்டாக்கக்கூடிய இந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் தளபதியினுடைய ஆசையோடு உங்களுக்கு செய்து கொடுப்போம். நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் போகிறோம் என்று நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் நிச்சயம் உண்டாக்கி கொடுப்போம். எப்படி படிக்காமல் இருந்த ஒரு சமுதாயத்தை திராவிட இயக்கங்கள் இன்றைக்கு படிக்க வைத்திருக்கிறோம். நான் கட்சி கட்சி பேச வரல இங்க.
திராவிட இயக்கம்னு எல்லாரும் சேர்ந்ததுதான், நம்ம நாங்க மட்டும் இல்லை. உங்களை படிக்க வைத்தது இந்த இயக்கங்கள். இந்த பொம்பளை பிள்ளையை உங்களை இருக்கோட உட்கார வைத்தது திராவிட இயக்கங்கள். படிக்க வைத்ததோடு இல்லாமல் இன்றைக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு வேலை, படிச்சிட்டோம் வேலைக்கு போனோம், அந்த பையன் அந்த அந்த கம்பெனிக்கு போயிட்டான், நான் எந்த கம்பெனிக்கு போறேன்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குவது எங்களுக்கு வருகிற ஐந்தாண்டு காலத்திற்கு நம்முடைய முதலமைச்சருக்கும் எங்களுக்கும் பணி என்ன என்று சொன்னால், உங்களை கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குவோம். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பேணி பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு வயதான காலத்தில் நீங்க வேலைக்கு போவேனா உங்களை அந்த கடமையை நாங்கள் நிச்சயம் செய்து கொடுப்போம் என்று சொல்லி இந்த மடிக்கணினியை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். படம் பார்க்கறதுக்கு, இந்த யூடியூப் பார்க்கறதுக்கெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் நினைஞ்ச நிஜம் நினைக்க வேண்டாம். அதெல்லாம் நிஜம் நினைக்க வேண்டாம். நிஜம் வேற, அது வேற. உண்மையை நம்புங்கள், உண்மையை நம்புங்கள். அந்த உண்மையை நீங்கள் இதில் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையை தெரிந்து கொண்டு எதிர்காலம் உங்கள் கையிலே வரக்கூடிய சூழ்நிலையை தலைவர் சொன்ன போல உலகம் உங்கள் கையிலே, அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி மனப்பூர்வமாக நாங்கள்லாம் இவர் கர்நாடகா.
மடிக்கணினியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆர். ஹரிஹரன்.
Yeah.